ஹாய் கைஸ், நான் தான் பர்வேஸ் ஆலம் பேசுகிறேன், ambur_horseman YouTube சேனல்லேருந்து. இப்போ நாங்கள் பார்த்துன்னு இருக்கிறது வந்து கத்தியவாரில் பெண் குதிரைங்க. இது இருக்கிற இடம் வந்து Katpadi பொன்னை அந்த பகுதியில் தான் இருக்குது. வாங்க இந்த பெண் குதிரையுடைய டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இதோட கலர் வந்து சுருங் அப்படின்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷில் வந்து செஸ்னட் அப்படின்னு சொல்லுவாங்க. மூணு கால் வெளில வந்து ஃபேஸில் வந்து பிளேஸ் வந்து இருக்குது. குதிரை பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. பெண் குதிரைங்க இது, செனையாக இருக்குங்க. ஆக்சுவலி இந்த பெண் குதிரை வந்து அஞ்சு ஆறு மாதம் செனை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கடி உதை எந்த ஒரு பழக்கம் இல்லை, ரொம்ப சாதுவான ஒரு பெண் குதிரை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சுழி வந்து ஒன்பது சுழி சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரைடிங்கெல்லாம் பாருங்கள், ரொம்ப நல்லா அருமையாக போயின்னு இருக்குது ரைடிங்கு, நீங்களே பார்த்துருக்கலாம். இந்த குதிரைக்கு வந்து ஹைட்டு அறுபது இன்ச்சு ஹைட் இருக்குது. வயசு வந்து நாலு வயசு அஞ்சு வயசு இருக்கும். அஞ்சு வயசு அப்படின்னு கணக்கு வச்சுக்கலாம். நாலு வயசு நாலரை வயசு இருக்கும்னா அப்படின்னு சொன்னாங்க. அஞ்சு வயசு அப்படின்னு கணக்கு வச்சுக்கலாம். ஹைட் வந்து அறுபது இன்ச்சு ஹைட் இருக்குது. ரைடிங் பழக்கம்லாம் வந்து ரொம்ப நல்லா அருமையாக போகுது. ரைடிங்கெல்லாம் சின்ன பசங்க லேடிஸுங்க எல்லாருமே போய் ரைடிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப நல்லா அருமையாக வந்து ரைடிங்கெல்லாம் போகுது அப்படின்னு சொன்னாங்க. இந்த பெண் குதிரைக்கு வந்து வண்டி பழக்கம்லாம் இல்லைங்க, ஒன்லி ரைடிங் மட்டும்தான். இந்த குதிரையுடைய விலை அவங்க சொல்கிறது வந்து எயிட்டி ஃபைவ் தௌசண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. நெகோஷியபிள் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. Contact number நான் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். யாருக்கு வேணும் அப்படின்னு இருக்கோ காண்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பெண் குதிரைக்கு வந்து எந்த குதிரையில் கவரிங் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் வீடியோ வந்து அவங்க அனுப்பிச்சிருந்தாங்க. அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துன்னு இருப்பீங்க. கருப்பு கலர் ஸ்டாலினில் தான் வந்து அவங்க கவரிங் பண்ணியிருந்தாங்க. கவரிங் பண்ணி ஆல்மோஸ்ட் வந்து ஃபோர் மந்த் ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த பெண் குதிரை வந்து இப்போ தான் வந்து ஃபஸ்ட்டு குட்டி, இதுதான் ஃபஸ்ட்டு செனை அதுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு குட்டி போட போகுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கு வேணும் அப்படின்னு இருக்கோ நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.